வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மூணு சென்ட்டு கிழக்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் கள்ளக்கிணறு கள்ளக்கிணறு பகுதியில் தான் மூணு சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஃபோர்வே ட்ராக்குங்க, பைபாஸுங்க. பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற பைபாஸு ஃபோர்வே ட்ராக்கு. இந்த சை ஃபோர்வே ட்ராக்குக்கு பக்கத்துலேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது கூப்பிட்டா கேட்குங்க. ஒரு நூறு அடிக்குள்ளேயே சைட் இருக்குதுங்க. இன்வெஸ்ட் பாருங்கள், இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. லாரி போயிட்டு இருக்கிறது வந்து தாராபுரம் பைபாஸ் ஃபோர்வே ட்ராக்கில் லாரி போயிட்டுருக்குதுங்க. இதுதாங்க சைட்டு. கட் ரோடுங்க. கட் ரோட்டு மேலேயே சைட் இருக்குதுங்க. பாருங்க, சைட்டை காமிக்கிறேன். கட் ரோடு, இதில் லேஅவுட் இருக்கக்கூடிய இடங்க. பாருங்கள், இது மண் பாதை. மண் பாதை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடிங்க. ரெண்டாவது மூணாவது சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. கட் ரோடு தார் ரோட்லேருந்து மூணாவது சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பைபாஸ் காமிக்கிறேன், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். லாரி போயிட்டு இருக்கிறது ஃபோர் வே ட்ராக் பைபாஸுங்க. பைபாஸ் வந்து இதுதாங்க சைட்டு. நல்ல செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த சைட்டுங்க. நல்ல செம்ம சதுரமாக இருக்குது. ஒரு அடி கூட வேஸ்ட் ஆகாது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடங்க. ஏன்னா பைபாஸ் பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஒரு ஒரு ஐம்பது அடி நூறு அடி தான் இருக்குங்க பைபாஸ். இதுதாங்க சைட்டு. சைட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா முப்பதுக்கு நாற்பத்தஞ்சு, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மூணு சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. செம்மண் பூமிங்க. பல்லடத்துலேருந்து நாலே நாலு கிலோமீட்டர் தாங்க. ஃபோர் வே ட்ராக் அப்படிங்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷத்துல நம்ம ரீச் பண்ண முடியும். இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் தகவலுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கொஞ்சம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டிடிசிபி அப்ரூவ்டுங்க, முக்கியம். டிடிசிபி அப்ரூவ்டுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள்.